ஐந்து கரத்தவனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது மே மாத ராசி பலன். மே மாதம் மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா, மே நாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்த உடனே சுபம் விளக்குவது சிறப்பு. பத்தாம் தேதி அக்ஷய திருதியை, திருதியை திதியும் சித்திரை மாதமும் கூடின நாள் அக்ஷய திருதியாக சொல்லப்படுது. அன்றைய தினம் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செஞ்சுட்டு வரும்போது பல நன்மைகள் ஏற்படும். இருபத்தி ரெண்டாம் தேதி நரசிம்மர் ஜெயந்தி. அன்றைய தினம் இந்த பவகரணத்தில் பிறந்தவங்க கஸ்தூரி மஞ்சள் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து நரசிம்மர் வழிபாடு மேற்கொண்டுட்டு வரும்போது வாழ்க்கையில் மேன்மையான ஒரு சூழ்நிலையை அடையலாம். இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம். அன்றைய தினம் முருகக் கடவுளோட வழிபாடு வாழ்க்கையில் மேன்மையை தரும். இருபத்தி மூணாம் தேதி புத்த பூர்ணிமா. அன்றைய தினம் சிவன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிறைவு. சரி, இந்த மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிநாதன் வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்காங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு. குருவோட பரிவர்த்தனை ஆகிறாரு செவ்வாய். அப்போ அந்த வீட்டின் அதிபதி அங்கேயே வராங்க. அப்போ புதன் ஸ்ட்ராங் ஆகிறாரு, நீச்ச பங்கம் அடைகிறாரு. அப்போ தொழிலில் நல்லாயிருக்கும், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், கம்யூனிகேஷன் தொடர்பான நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும். புரோக்கரேஜ், கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். இடம், ரியல் எஸ்டேட் இது சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. குரு பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விசேஷம். மனசில் எழக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தருணம். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வெளியூர் பயணங்களால் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற செலவுகளும் விரயங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டில் அந்த பாவகத்துக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால அலைச்சலும் விரயமும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கும் வேலையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். வேலையில் இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். அப்போ மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு நல்லதொரு மாதமாக மிதுன ராசிக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு கூடுதல் நன்மையை உங்களுக்கு நிச்சயமாக தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.